நிறைய பேர் வந்து கத்தீட்டர் வந்து தண்ணி எடுக்க முடியல, பிளாக் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து வீட்டில் ஒரு ஃபஸ்ட் எய்டு ஒன்று பண்ணலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறையா டைம் ஒர்க் அவுட் ஆயிரும், சில சமயம் ஒர்க் அவுட் ஆகாமே போயிடும். இப்போ இந்த மாதிரி டியூப் இருக்குமா, இது தண்ணி செலுத்தி இங்கே வந்து இப்படி இது வந்து பிளாடருக்குள்ளே இருக்கும், இப்படி தான் இருக்கும் டியூபு. இது தண்ணி செலுத்துகிற பாதை, இது வந்து பேக் மாட்டுற இடம். ஓகேவா? இங்கே வந்து ஒருவேளை அது மாதிரி எடுக்க முடியலன்னா இந்த மாதிரி நீடில் வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி நீடில் வந்து ஓப்பன் பண்ணி இந்த தண்ணி செலுத்துகிற பாதைக்கு மேலே இந்த அம்புக்குறி போட்டிருக்க பாருங்க, அந்த இடத்துல அப்படி லேசாக அப்படி குத்தி விட்டுட்டிங்கன்னா, இப்படி குத்துனீங்கன்னா இது வழியாக சொட்டு சொட்டாக தண்ணி வந்து தண்ணி இறங்கி இந்த பலூன் வந்து சின்னதாயிரும். அப்போ நீங்கள் டியூப்பை பிடிச்சி மெதுவாக இழுத்துடலாம். இன்னொன்று இந்த மாதிரி இது இருக்குது பாருங்கள், இந்த தண்ணி சிரிஞ்சு விடுவோம்ல தண்ணி எடுக்கிறதுக்கு உள்ளே விட்றதுக்கு, இந்த தக்கை வந்து சில சமயம் மிஸ் ஆயிரும், இது காணா போயிடும். எங்கள் ஹாஸ்பிட்டல் நிறைய தடவை அந்த மாதிரி காணா போயிடும், எங்கே விழுதுன்னே தெரியாது. இது இல்லைன்னா நம்ம சிரிஞ்சை மாட்டவே முடியாது. ஒருவேளை இது மிஸ் ஆனாலும் இதே மாதிரி நீங்கள் நீடில் வச்சு அடி வரையும் குத்திடக்கூடாது, இந்த பக்கம் குத்தி அங்கிட்டு போயிடக்கூடாது. மேலாப்பில் அப்படி குத்துனீங்கன்னா சொட்டு சொட்டாக வந்து தண்ணி ஃபுல்லாக வெளியில் வர ஆரம்பிச்சிடும். வந்தக்கப்புறம் மெதுவாக பிடிச்சி நீங்கள் உருவிடலாம். ஒருவேளை எல்லாமே பண்ணி பார்த்துட்டீங்க, ஒர்க் அவுட் ஆகலை, ஹாஸ்பிட்டல் போக முடியல, நைட் டைமில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, வயிறு உப்பசமாகுது, யூரின் இறங்கலை, பல்ப் எடுக்க முடியல அப்படின்னா இந்த இடத்துல கட் பண்ணி விட்ருங்க. சிசரில் ரெண்டாக கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணிட்டீங்கன்னா யூரின் வந்து இறங்க ஆரம்பிச்சிரும், வெளியில் வந்துடும். நீங்கள் பொறுமையாக ஹாஸ்பிட்டல் போகலாம். யூரின் வெளியில் எடுத்துடலாம். ஆனால் அந்த டியூப் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும் நீங்கள் போகிற இடத்துல ஹாஸ்பிட்டலில். அதனால் இந்த இடத்துல அதாவது இது ஒர்க் அவுட் ஆகலை, உங்களுக்கு அவசரம், வீட்டில் வந்து உங்களால் பார்த்துக்க முடியல, அது ஹாஸ்பிட்டல் போக முடியலன்ற பட்சத்தில் அந்த இடத்துல சிசரில் கட் பண்ணிட்டீங்கன்னா யூரின் இறங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் பொறுமையாக ஹாஸ்பிட்டல் போயிடலாம். இந்த மாதிரி தான் பண்ணணும். ஓகேவா? இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டு இருக்காதீங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, இது வழியாக தண்ணி விடுவாங்க. தண்ணியை நிறையா விட்டு இந்த பலூனை வந்து வெடிக்க வைப்பாங்க. 50 ml 100 mlக்கு மேலே. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இது உடஞ்சிச்சின்னா இந்த பலூன் மாதிரி தான், நம்ம ஊதுவோம், ஊதி விளையாடணும் பலூன் அந்த மாதிரி தான் இருக்கும். இது உடஞ்சிதுன்னா பீஸ் வந்து உள்ளுக்குள்ளே போய் எங்கேயாவது பிளாடரில் ஒட்டிரும். அதனால் அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இது, ரெண்டாவது அதில் ஒர்க் அவுட் ஆகலைன்னா யூரின் இறங்குதுன்னா ஒரி பண்ண வேணாம். யூரினே இறங்கலை, வயிறு உப்பசமாகுது, நைட் டைமில் ஹாஸ்பிட்டல் போக முடியலன்னா மட்டும்தான் இது மாதிரி பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் கட் பண்ணலன்னா எடுக்கிறது சுலபமாக எடுத்துருவாங்க. இது மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஆனால் எடுத்துருவாங்க. வேறு வழி இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஓகேவா?